ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், dmart தாங்க வந்திருக்கோம். எங்கே இருக்க dmart பார்க்குறீங்களா? சந்திரா மெட்ரோ மால் வளர்க்க dmart தான். என்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்தது கிச்சன் ஐட்டம்ஸ் தான் போகிறது. உள்ளே நுழைஞ்சதுமே முதல்ல இருக்கிறது அழகாக டிசைன் டிசைனாக ஹேங் பண்ணுற மாதிரி பாட்ஸ் தான். ரொம்ப கம்மி ப்ரைஸில் தான் இருக்குது. அதை ஒரு ரவுண்ட் பார்த்துட்டு உள்ளே என்ட்ரு ஆயாச்சு. உள்ளே போனால் அவ்வளோ இருக்குது. எல்லா ரேக்கும் ஃபுல்லாக இருக்குது. நுழைஞ்சதும் நம்ம கண்ணில் படுறது வாட்டர் பாட்டில் தான். அதுவும் குட்டீஸோட வாட்டர் பாட்டில் தான் மெயினாக கண்ணில் படும். ஸோ உள்ளே நுழைஞ்சது அதை போய் பார்த்தோம். ஒன் நைன்ட்டி நைனில் நிறையா வெரைட்டி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபைவ் லிட்டர்ஸ் பிடிக்கிற மாதிரி பெரிய பெரிய வாட்டர் பாட்டில்ஸ்லாம் சூப்பர் கலெக்ஷன்ஸ் இருந்தது. அப்படியே குட்டீஸை கூப்பிட்டு போனாலே நம்ம கண்டிப்பாக ஏதாவது ஒரு பாட்டில்ஸ் எடுத்து தான் ஆவாங்க. அதை பார்க்கும்போதே அவ்வளோ ஆசையாக இருக்குது. இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் இதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே கண்டெய்னர்ஸ் வந்து நிறையா இருக்குது. இந்த மாதிரி பிளாஸ்டிக்ஸு இதெல்லாம் வந்து ஒர்த்து தாங்க, வாங்கலாம் நம்ம. இது கண்டிப்பாக பை பண்ணலாம், ஒர்த்துன்னு சொல்லுவேன். அதே மாதிரி நிறையா வந்து செட் ஆஃப் கண்டெய்னர்ஸ் இருந்தது. உள்ளே வந்து ஃபைவ் பீசஸ் மொத்தமாக இருக்கிற மாதிரி, த்ரீ பீசஸ் இருக்கிற மாதிரி நிறையா இருந்தது. இந்த டூ ஒன் நைன் இது பார்த்திங்கன்னா சிக்ஸ் பீஸே எயிட்டி நைன் ருபீஸு. அது நிறைய ஸ்டாக் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி டப்பர் வேர்ஸ்லாம் வந்து தேர்ட்டி நைன், ரெண்டு பாக்ஸ் வந்து முப்பத்தொம்போது ரூபாய்க்கு இருந்தது. நான் சொன்னேன்ல இந்த வாட்டர் பாட்டில், இந்த மாதிரி வாட்டர் பாட்டில்லாம் நிறைய சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸில் வச்சுருந்தாங்க. ஒன்று ஒன்று ஒரு ஒரு ப்ரைஸில் இருந்தது. இந்த பாட்டில் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது, முந்நூற்றி நாற்பத்தொம்போது ரூபா. இந்த கண்டெய்னர்ஸ் எல்லாமே வந்து eighty nine rupees, one thirty nine rupees, ஒன்று ஒன்று ஒரு ஒரு குவான்டிட்டி பிடிக்கிற மாதிரி சைஸஸில் ஃபுல்லாகவே இந்த கண்டெய்னர்ஸ் தான் இருக்குது. பிளாஸ்டிக்லேயும் இருக்குது, கம்மி பட்ஜெட்லேயும் இருக்குது. அதாவது thirty nine rupees, sixty nine rupees இந்த மாதிரி போட்டிருக்காங்க. இந்த மாதிரி பாக்ஸஸ் வந்து அஞ்சு பீஸ் இருக்குது, நூற்றி பத்தொம்போது ரூபா தான். இதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்மளுக்கு. கிச்சனுக்கு வாங்கணுன்னா இந்த மாதிரி நம்ம இடத்துக்கு போய் வாங்கும்போது நம்மளுக்கு நம்மளுக்கு ஏற்றாப்புல கிடைக்கவும் செய்யும். அதே மாதிரி பட்ஜெட்டுக்குள்ளே வர்ற மாதிரியும் இருக்கும். இந்த மாதிரி செட்டாக இருக்கிறது வந்து நூற்றி இருபத்தொம்போது ரூபா தான். இதுதான் ரொம்ப சூப்பராக இருந்தது. நூற்றி ஒன்பது ரூபாய்க்கு உங்களுக்கு மேலே ரெண்டு, அதுக்கப்புறம் ரெண்டு, அதுக்கப்புறம் ரெண்டு பாக்ஸ், மொத்தம் ஆறு பாக்ஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ்லாம் நிறையா இருக்குது. எல்லாமே நைன்டி நைன் ருபீஸ் ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி பெரிய பெரிய பேஸ்கெட்ஸ் வந்து இருந்ததுங்க. சூப்பராக இருந்தது, குவாலிட்டியும் சூப்பர். அதே மாதிரி காசும் வந்து கம்மின்னு தான் சொல்லணும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன் நைன்ட்டி நைன் தான் அந்த ஸ்டோரேஜ் பாக்ஸஸ் மாதிரி. இது வந்து ரொம்ப நல்லா இருந்தது, குவாலிட்டியும் சூப்பராக இருந்தது, ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருந்தது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒன் ஃபார்ட்டி நைன் ருபீஸு. குவாலிட்டியாக இருந்தது. அந்த மூடி வந்து லாக் பண்ணுறதுலாம் ரொம்ப குவாலிட்டியாக இருந்தது. இது வந்து நூற்றி எழுபத்தொன்பது ரூபா. அதில் மூணு செட் வர மாதிரி இருந்தது. இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரேஸ்லாம் வந்து தேர்ட்டி நைன்லேருந்தே இருக்குது. இந்த மாதிரி ட்ரே வந்து குழந்தைங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸஸ்லாம் அடுக்கி வைக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ் இது. இது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஹேண்டில் வந்து கோல்டு கலர் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே சூப்பராக லுக்காக இருந்தது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ செவன்ட்டி நைன் ருபீஸ் தான். ஹேண்டில் சூப்பராக இருந்தது. இது ஸ்டோரேஜ் பாக்ஸ் இதே மாதிரி தான் உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. இதிலே வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லாமல் டூ நைன்ட்டி நைனுக்கு இது ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம மெடிசன்ஸ் அந்த மாதிரி வைக்கிறதா இருந்தால் கூட இது மாதிரி நம்ம வைக்கலாம் சேஃபாக இருக்கிறதுக்கு. இதிலே வந்து சின்ன பாக்ஸஸும் இருக்குது, சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா இந்த பாஸ்கெட் ரொம்ப நல்லா இருந்தது. டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸு. இந்த மாதிரி கூட வந்து தேர்ட்டி நைன் ருபீஸில் இருக்குது.
ஐயோ.
இது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. டிரான்ஸ்பரண்ட்டாக கிளாஸ் மாதிரியே இருந்தது. ஒன் நைன்ட்டி நைன் ருபீஸ் இது. இது வந்து நம்ம டேபிளில் வந்து டைனிங் டேபிளெல்லாம் வைக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஒன் ஃபார்ட்டி நைன் ருபீஸு வந்து ஃபார்ட்டி நைன் ருபீஸ். இந்த ஜக்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. ஒன் டுவெண்ட்டி நைன் ருபீஸ்லேருந்து இருக்குது இது. இதிலே வந்து கிளாஸ் மாதிரி இருக்குது, பட் கிளாஸ் இல்லை, அது ஒரு வகையான பிளாஸ்டிக் தான். ரொம்ப அழகாக இருந்தது டிரான்ஸ்பரண்ட்டாக. ஆயில் கண்டெய்னர் இது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. Chopping board one ninety nine ருபீஸில் இருக்குது. கூடலாம் வந்து இரநூத்தி தொண்ணூற்றொம்பது ரூபா. அண்ட் இந்த ஸ்ப்ரே பாட்டில் வந்து முப்பத்தொன்பது ரூபா. என் பொண்ணு இது என்னன்னு புரிஞ்சுதோ அதை தான் கேட்டு அடம் பிடிச்சிட்ருக்கா. இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ்லலாம் அதே மாதிரி தான் உள்ளே வந்து ஃபோர் பீசஸ், மொத்தம் ஃபைவ் பீசஸ் இருக்கிற மாதிரி அப்படியே செட் ஆஃபாக இருந்தது. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு இந்த மாவெல்லாம் கொட்டி வைக்கிற யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆர்கனைசர் செட்டில் வந்து மொத்தம் வந்து டென் பீசஸ் இருக்குது. இது நல்லா இருந்தது. அந்த மாதிரி இந்த பேஸ்கெட்லாம் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. ஒயிட்டு பட் ரொம்ப அழகாக இருந்தது டிசைன்ஸ்லாம். இது ஜஸ்ட் நைன்ட்டி நைன் ருபீஸில் தான் இருந்தது. இது வந்து ஃபோர் நைன்ட்டி நைன் ருபீஸு. அதை ஹேண்டில் சொன்னேன்ல, அதுலேயே பெரிய பாக்ஸ் இது, கோல்டன் கலர் ஹேண்டில் வர மாதிரி மூடியோடு இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே ஒரு ரவுண்டு வந்து இந்த சைடு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பக்கெட்ஸ் இருக்குது. ரொம்ப கம்மி பட்ஜெட்லேருந்தே இருக்குது. இந்த பக்கெட்ஸ்லாம் வந்து நல்லாவே ரொம்ப குவாலிட்டி திக்காக இருக்குது. ஆனால் என்ன எடுக்க தான் முடியல, ஒன்றோட ஒன்று நல்லா மாட்டிகிட்ருக்கு, எடுக்க முடியல என்னால்.
அந்த சைடு
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன பக்கெட்டு ஒன் டுவெண்ட்டி நைன் ருபீஸில் இருக்குது. மீடியம் சைஸு பக்கெட்லாம் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான். நல்லா திக்கான குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. உள்ளே இருக்க மக் வந்து இருபத்தஞ்சி ரூபா தான்.
மக்கு ஃப்ரீயா? மக்கு டுவெண்ட்டி.
அதுக்கப்புறம் இந்த பக்கெட் வந்து தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. நல்ல குவாலிட்டியில் நல்லா இருந்தது. அதே மாதிரி ஒரு ஃப்ளவர் வாஷ் பார்த்திங்கன்னா, இந்த இது ஃப்ளவர் வாஷ் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது, க்யூட்டாக இருந்தது. இதிலே டிசைன்ஸ்லாம் இருந்தது. இதெல்லாம் பார்க்கவே அழகழகாக இருந்தது. நம்ம டேபிளில் வச்சா சூப்பராக இருக்கும். இது வந்து தொண்ணூற்றி ஒன்பது ரூபா தான். ரொம்ப அழகாக அந்த கலர் ரொம்ப மைல்டு கலராக கொடுத்துருக்காங்க. இது வந்து துணி அழுக்கு துணி போடுற மாதிரி ஃபைவ் நைன்ட்டி நைனாக நல்லா இருக்குது.
ஆண்டி பட்டு
பார்க்குறதுக்கும் சரி, லுக் வைஸும் சூப்பராக இருக்குது. ரொம்ப நீட்டாக இருக்குது. அண்ட் குவாலிட்டியும் நல்லா திக்காக கொடுத்துருக்காங்க. அதிலே வந்து நிறையா டிசைன்ஸ் இருக்குது. அதாவது நிறையா இந்த மாதிரி ரவுண்ட் சர்க்கிளில், அதுக்கப்புறம் ஸ்கொயர் இந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த மாதிரி பாக்ஸஸ் வந்து குழந்தைங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். பெரிய பாக்ஸ் பார்த்திங்கன்னா எயிட் நைன்ட்டி நைன் ருபீஸ் மேலே இருக்குது. இது வந்து சின்ன பாக்ஸ் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். ஃபர்னா நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு நாலு ஜார். இது எல்லா dmartலேயும் இருக்கும் கண்டிப்பாக. அதுக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்க அந்த கப்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. குவாலிட்டி வைஸும் நல்லா இருந்தது, கலர்ஃபுல்லாக இருந்தது எல்லாமே. Sixty nine rupees, ninety nine rupees, seventy nine ருபீஸ்ன்னு ஒன்று ஒன்று ஒரு ஒரு பட்ஜெட்டில் இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. இந்த செட் ஆஃப் கப்ஸ்லாம் ரொம்ப அழகாக இருந்தது.
அண்டு ப்ரைஸும் பார்த்திங்கன்னா நம்ம வாங்கக்கூடிய ப்ரைஸ் தான், ரொம்ப அதிகம்லாம் இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூட்டான கப்ஸ் எல்லாம், அதாவது நம்ம அந்த யூடியூப்பில் சேனலில் வச்சு சமையல்லாம் பண்ணும்போது போடுவாங்கள்ல, அதெல்லாம் வந்து டுவெண்ட்டி ஒன் ருபீஸ் தான். அழகழகாக இருந்தது, கலர் நிறையா இருந்ததுலே. Thirty nine rupees. அதிலே வந்து ஹேண்டில் இருக்கிற மாதிரி சிக்ஸ்டி நைன் ருபீஸ்க்கு இருந்தது. அது மட்டும் இல்லை, நிறைய சின்ன சின்ன பவுல்ஸ் இப்போது எல்லா டிமார்ட்லேயும் இருக்கிற மாதிரி தான் நிறைய கலெக்ஷன் இருந்தது. Twenty nine rupees, thirty nine rupees இந்த ரேஞ்சில் நிறைய இருக்குது. பிளேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஒரு ஒரு வெரைட்டியில் இருக்குது. ஃபார்ட்டி நைன் ருபீஸ்லேருந்தே இருக்குது. ரொம்ப நல்லா இருந்தது. இந்த பேன் வந்து ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. பார்த்துட்டு எடுக்கலாமா வேணாமான்னு கன்ஃபியூஷன் வச்சுட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பாக்ஸஸ்லாம் வந்து ninety nine rupees, seventy nine rupees, இதெல்லாம் வந்து எயிட்டி நைன் ருபீஸ், இது நைன்ட்டி நைன் ருபீஸு. இந்த சாப்பர் இருந்தது. அதுக்கப்புறம் எமர்ஜென்சி லைட் வந்து சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது. நிறைய பேர் இருந்தாங்க. அப்படியே எல்லாரும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஸ்லாம் வந்து இங்கே ஒன் நைன்ட்டி நைன்லேருந்து இருக்குது. அண்ட் இந்த டோர் மேட்டு பிங் வந்துட்டாலே நம்மளுக்கு தேவையா தேவையில்லையான்லாம் இருக்காது. பார்த்தோன்னே க்யூட்டாக இருக்கா, அழகாக இருக்கா, இது எதுக்குன்னு கூட தெரியாது, ஆனால் அதை வாங்கணும்னு தான் ஆசை வரும். அந்த மாதிரி தான் இதெல்லாம் வந்து நிறைய அந்த ஸ்பூன்ஸு அண்ட் அந்த கேக் பேக்கிங்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி மெட்டீரியல்ஸ் நிறையா இருந்தது. அண்ட் டிஃபன் பாக்ஸஸ், பிளேட்ஸு, இந்த மாதிரி ஃப்ரூட் பாஸ்கெட்லாம் வந்து ஒன் ஃபிஃப்டி நைனில் இருந்தது. நாங்கள் இந்த ரவுண்ட் இங்கே முடிஞ்சது. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அப்படியே ஒரு லைக்கையும் தட்டி விட்டுருங்க. Thank you.